Kovai Mettupalayam ரோட்டில் உள்ள பூ மார்க்கெட் 1952ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த பூ மார்க்கெட்டில் 200க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கடைகள் வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அண்டை மாவட்டமான திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பூக்களை வாங்கி செல்கின்றனர். பண்டிகை காலங்களில் பூ மார்க்கெட்டில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படுவதால் பூ மார்க்கெட்டை விரிவுபடுத்த பொதுமக்கள் வரி பணத்தில் மாநகராட்சி மூலம் 70 லட்சம் ரூபாய் மதிப்பில் 2020ஆம் ஆண்டு மலர் சந்தை கட்டப்பட்டது. 5 வருடங்களாகியும் இந்த மலர் சந்தை திறக்கப்படாமல் உள்ளது. இந்த சந்தை குப்பை கூடமாகவும் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் இப்பகுதி மாறியுள்ளது. இதுகுறித்து இங்குள்ள வியாபாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் கூறியது.
நாங்களும் இந்த 7, 8, 10, 15 வருஷமாக இங்கேயே தான் இருக்கிறோம் சாமி. இந்த மார்க்கெட்டு வந்து குளோஸ் ஆகி 2-3 வருஷம் ஆகி போச்சு. அங்கிருந்து ரோட்டில் உட்காந்தாலும் ரோட்டிலேருந்து முடக்கிறானுங்க. நாங்கள் என்னதான் சாமி பண்ணுறது? இது சும்மா தான் கிடக்கு. ஏதோ ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு அது வாங்கி கொடுக்குமாறு பாருங்க சாமி. நாங்கள்லாம் வயசான காலத்தில் எங்கேயும் நடக்க முடியாது.
நான் இங்கே தான் 10 வருஷமாக கொரோனாக்கு அப்புறம் இருந்து இங்கே தான் சாமி கடை வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஒரு 2 மாதமாக கடை வைக்கவே விட மாட்டேங்கிறாங்க. என்னன்னு ஏதுன்னு தெரியல சாமி. எங்களுக்கு வாழ்வாதாரமே இதுதான். சோத்துக்கே இல்லாமல் லோனுகள்லாம் வாங்கி வச்சிருக்கு சாமி. அது படிக்கிறதுக்கெல்லாம் லோன் வாங்கியிருக்கு. அதெல்லாம் நாங்கள் கட்டணுன்னா பாடுபட்டு தான் சாமி ஆகணும். இப்படி தொந்தரவு பண்ணால் என்ன பண்ணுறது? எங்களுக்கு ஒரு நல்ல வழி யாராவது காட்ட மாட்டாங்களான்னு தான் ஏங்கிட்டு இருக்கிறோம். 3 மாதம் மூடி கிடக்கு. திறந்து விட்டானாவது எங்கள் வாழ்வாதாரத்தையாவது பார்ப்போம். யாராவது தயவு காட்டணும்.
கிட்டத்தட்ட 10-40 வருஷமாக கடை வச்சு நடத்திட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு என்ன கேட்டிங்கன்னா, இவங்க சட்ட ரீதியாக எது வேணால் பண்ணுறாங்க, ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஏற்றுக்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணணும் இல்லையா? நாங்கள் கார்பரேஷன் வாடகை கட்டுறோம், சுங்கத்துக்கு நம்ம ஒரு பூ கொண்டு வந்து அதுக்கு சுங்கம் கட்டுறோம். வந்தப்போ போலீஸ்காரர் அவங்க இவங்க யார் வந்தாலும் அவங்க மனசு போகாமல் பூ ஒரு முழம் கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுக்குறோம், பண்ணுறோம். கார்பரேஷன்ல வர்றவங்க அவங்களும் ஃப்ரீயாக கொடுக்குறோம், யாருக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு நாள் உபகாரமாக இருப்பாங்க, பண்ணுவாங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இத்தனையும் நாங்கள் சௌகரியம் பண்ணி கூட எங்களை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. ஒன்றுமே வாடகையே கொடுக்காம நடு ரோட்டில் வச்சு நடு ரோட்டில் மறைச்சு உட்காந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்க பேசுகிற சட்டத்தில் கால்வாசி கூட நாங்கள் பேச முடிய மாட்டேங்குது. நாங்கள் சட்டம் பேசல, ஒன்றும் பேசலைங்க. எங்களுக்கு பொழப்பு வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கணும், அவ்வளோதான். எங்களை தொல்லை பண்ணாமல் நானும் அவங்க தொல்லை இந்த அளவுக்கு தான் வைக்கணும் பண்ணால் நாங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணணும் இல்லைங்களா? நாங்கள் வாடகை கொடுத்து கமிஷன் கொடுத்து எல்லாம் கொடுத்து எங்களை வந்து இவ்வளோ தொந்தரவு பண்ணுறாங்க. ஒன்றுமே இல்லாத தைரியமாக சட்டமாக வச்சு வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க.
அந்த மாதிரி இல்லாமல் எங்களுக்கும் ஒரு சதவு குடிச்சு எங்களுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் போட்டு உட்காருங்க, அந்த அளவுக்கு நான் கரெக்டாக போட்டு உட்காந்து நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிறோம். எங்கள் எக்ஸ்ட்ரா வர மாட்டோம், பண்ண மாட்டோம். அதே மாதிரி மற்றவங்களால வாடகை இல்லாமல் உட்காரவங்களையும் நீங்கள் இது பண்ணி கொடுத்து போட்டு புது மார்க்கெட் சும்மாவே கிடக்குது. அதுல ஏதோ வாடகை கார்பரேஷன் வாடகை அழகாக போகும். அவங்களுக்கெல்லாம் ஒரு கடையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாடகை வாங்கி வச்சுட்டு அதையும் கார்பரேஷன் வருமானத்தை ஏற்றுக்கிட்டோம். ரோடு நீட்டாக கிடைக்கும், எந்த டிராஃபிக் ஜாமோ எதுவும் வராது. வந்தவங்க போனாங்க ஒரு 50 ரூபாய்க்கு பூ வந்து வாங்கிட்டு 500 ரூபா ஃபைன் கட்டுறாங்க. அது பாவம், அவங்களையும் நம்ம சங்கடப்படுத்துகிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் இப்போ எடுக்கிற நடவடிக்கை நல்லதாக எடுத்து எல்லாத்துக்குமே நல்லதாக சமூகமாக பண்ணித்தர சொல்லுங்க, அவ்வளோதான். இந்த கல்லுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. இது வச்சாங்க அவங்க என்னமோ என்னது பார்க்கிங் நோ பார்க்கிங் போட்டு வச்சிருக்கோம், அதுக்காக தான் கல் வச்சிருக்கோங்கிறாங்க. அது பிரயோஜனமே இல்லை. நாங்கள் தான் மறைக்கிறோன்ட்டு இல்லை, அது நம்ம மறைக்கலைனாலும் அது ஒரு பிரயோஜனம், யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. நோ பார்க்கிங்க அங்கே வைக்காதீங்க, உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உங்க கூட தான் பூ வாங்குறேன்னு எங்களே திருப்பி சொல்கிறாங்க. அப்போ நாங்களும் எதுவும் பேச முடியல. ஆனால் இது வச்சு யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. பிரயோஜனமாக எந்த காரியம் செஞ்சால் ஒரு பிரயோஜனமாக செய்யணும் இல்லைங்களா? இது எங்கனால எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுல. அதான் இந்த கல்லை கண்டிப்பாக எடுத்துட்டு அந்த இடத்தையும் கொஞ்சம் பார்த்து, புது மார்க்கெட்டை சும்மாவே கிடக்குது, அங்கே தான் கொடுத்தாங்க, அவங்களுக்கு யாரோ பொழைக்கலாம். மார்க்கெட்டும் நல்லா இருக்கும், ரோடும் நல்லா இருக்கும், வந்துட்டு போனால் சங்கடம் இல்லாமல் வாங்கிட்டு போவாங்க.